வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை யசோதரா. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உண்மைதானா இல்லை வதந்தியா? தோழி விகசிதா பொய் சொல்பவள் அல்ல. தன்னை நன்கு அறிந்தவள். தோழி கூட அல்ல, அவள் தங்கை போல் பழகுபவள். அதனால்தானே ஓடோடி வந்து மூச்சு வாங்க இந்த செய்தியை சொல்கிறாள். பரபரப்போடு உப்பரிகை நோக்கி சென்ற ராணி யசோதரா கீழே ராஜவீதியை பார்த்தாள். மக்கள் தங்கள் பழைய இளவரசரை பார்க்கும் ஆவலோடு அவர் வரும் திசை நோக்கி திரள் திரளாக சென்று கொண்டிருந்தார்கள். இந்த கபிலவஸ்துவுக்கு மறுபடி வர எப்படி அவர் சம்மதித்தாராம்? தந்தையையும் மனைவியும் மகனும் நாடும் வேண்டாம் என்று துறந்து போனவர்தானே. ஆமம்மா, ஆனால் கானகத்தில் அவரை சந்தித்த நம் தேரோட்டி சந்தகன் கேட்ட கேள்விகள் அவர் மனதை மாற்றிவிட்டது. அப்படி என்ன கேட்டான் அவன்? நீங்கள் குடும்பத்தை துறந்தது மக்கள் குலம் முழுவதையும் நேசிக்கதானே. பழைய நாட்டு மக்களும் பூர்வாசிரம மனைவியும் மகனும் தந்தையுமெல்லாம் அந்த மக்கள் குலத்தில் அடங்குபவர்கள்தானே. அவர்கள் உங்கள் சிறப்பு நேசத்திற்கு ஆட்படக்கூடாதென்றாலும் பொது நேசத்திற்கு உட்பட்டவர்கள்தானே. அப்படியானால் பல நாடு போகும் நீங்கள் கபிலவாஸ்துவுக்கும் ஏன் வரக்கூடாது? உங்களின் பழைய நாட்டு மக்களுக்கு உபதேசங்களை ஏன் வழங்கக்கூடாது? இவைதான் அம்மா அவன் கேட்ட கேள்விகள். உங்கள் கணவர் மறுப்பே சொல்லவில்லையாம். அதற்கென்ன, வருகிறேன் என்றாராம். இதோ வந்து கொண்டிருக்கிறார். யசோதரவின் உள்ளம் பரபரப்படைந்தது. எத்தனை ஆண்டுகள் ஓடிவிட்டன. அன்று மகன் ராகுலன் சிறு குழந்தை, இன்றோ வளர்ந்த வாலிபன். தந்தை பாசமின்றி வளர்ந்த மகன். அவன் நினைவில் தந்தையின் முகமே நழுவியிருக்கும். இன்றுதான் தந்தையை புதிதாய் பார்ப்பது போல் பார்ப்பான். அவர் மட்டுமா துறவியானார்? நானும் தான் துறவினி போல் வாழ்கிறேன். லட்சுமணனை பிரிந்த ஊர்மிளை மாதிரி. அடியே விகசிதா, ராஜகுமாரன் ராகுலனையும் என் மாமனார் கத்தோதனரையும் விரைந்து வரச்சொல். நானும் தயாராகிறேன். அவரை நாமே சென்று எதிர்கொண்டு அழைப்பதுதான் மரியாதை. விகசிதா ஆகட்டும் அம்மா என்றவாறு அவர்களை அழைக்க ஓடினாள். யோசனையுடன் நிலை கண்ணாடி முன் சற்று நேரம் நின்ற யசோதரா ஒரு பட்டுப்புடவையை எடுத்து உடுத்தி கொண்டாள். அனைத்து ஆபரணங்களையும் அணிந்து அலங்கரித்துக் கொண்டாள். தன் அழகால் கவரப்பட்டு அவர் துறவரம் துறந்து மறுபடி இல்லறம் ஏற்க மாட்டாரா? ஓர் ஏக்கம் பெருமூச்சாய் அவளிடம் புறப்பட்டது. பல இரவுகள் அவளிடமிருந்து எழுந்த பெருமூச்சின் தொடர்ச்சியது. அந்த நாள் இப்போதும் நினைவில் தோன்றி அவளை பதற வைத்தது. இதோ தன் வாதத் திறனால் கபிலவாஸ்துவுக்கு அவரை இன்று வரவழைத்திருக்கும் இதே தேரோட்டி சந்தகன்தான் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் இளவரசர் தான் துறவு மேற்கொள்ள முடிவு செய்து கானகத்திற்குள் போனதையும் அதற்கு சாட்சியாக மன்னரின் தலைக்கூந்தலை ஒரு தட்டில் ஏந்தி வந்து காட்டினான். விவரமறிந்து பதறியவாறு ஓடோடி வந்தார் மாமனார் கத்தோதனர். மகளே, உனக்கு என்ன ஆறுதல் கூறுவதென்று தெரியவில்லை அம்மா. பிறந்த வீடு செல்வது ஆறுதல் அளிக்கும் என்றால் அப்படியே செய். பேரன் ராகுலனை அவ்வப்போது நான் வந்து பார்த்துக் கொள்கிறேன். தேற்றப்பட வேண்டியவர் அவளை தேற்றினார். அவள் கண்ணீரை துடைத்துக் கொண்டாள். இதுவே என் வீடு, தாங்களே என் தந்தை. நான் இங்கே வாழ்வதையே விரும்புகிறேன். அன்று முதல் இன்று வரை அவளை மகளாய்த்தான் கருதுகிறார். எதிலும் அவள் வைத்ததே சட்டம். அவளை கேட்காமல் நாட்டில் ஒன்றும் நடப்பதில்லை. அவருக்கு வயதாகிக் கொண்டிருக்கிறது. விரைவில் பேரன் ராகுலனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்பதே அவரது ஒரே ஆசை. ராகுலனோடு விரைந்து வந்த கத்தோதனார் மருமகளின் விசேஷ அலங்காரத்தை பார்த்து மகிழ்ந்தார். இவளை இப்படிப்பட்ட கோலத்தில் பார்த்து எத்தனை ஆண்டுகள் ஆகின்றன, வா மகளே என அவளையும் அழைத்தவாறு வீதியில் இறங்கி நடந்தார். தோழி விகசிதா அவர்களை தொடர்ந்தாள். மக்கள் வெள்ளம் விலகி வழிவிட்டது. நிலவு போல் ஒளி வீசும் புத்தரை பிரதானமாய்க் கொண்ட துறவிகள் கூட்டம் எதிரே வந்து கொண்டிருந்தது. புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி என்ற குரல்கள் எழுந்து அடங்கின. அரச குடும்பத்தினர் மகான் புத்தரின் அருகே வந்தார்கள். தூய்மையே வடிவாக சலனங்களை வென்ற நிறைவோடு சாந்தி தவழும் முகத்தோடு அவர்களை பார்த்தார் புத்தர். கத்தோதனர் பேச்செழாமல் நிற்க, மகனே ராகுலா, உன் தந்தையின் தாள் பணிவாய் என அறிவுறுத்தி தானும் புத்தரின் பாதங்களை பணிந்து எழுந்தாள் யசோதரா. ராகுலன் வியப்பு கலந்த மகிழ்ச்சியோடு அவரால் வசீகரிக்கப்பட்டவனாய் அவரையே பார்வையால் அள்ளி விழுங்கிக் கொண்டிருந்தான். எதுவும் பேசாமல் அமைதியாக புத்தரது திருமுகத்தையே சற்று நேரம் பார்த்து கொண்டிருந்தாள் யசோதரா. தனக்கு பரிச்சயமான கணவர் சித்தார்த்தரல்லர் இவர். கூட்டுப்புழு பட்டுப்பூச்சி ஆவது போல் முற்றிலும் மாறிய புது மனிதர். ஆன்மீக வானில் பறக்கும் இந்த பட்டுப்பூச்சி மறுபடியும் இல்லறக்கூட்டில் அடைபடாது. யசோதரா ஒரு பார்வையிலேயே உண்மையை உணர்ந்தாள். ராகுலனை பார்த்த அவள் ஒரு முடிவு செய்தாள். கபிலவாஸ்துவுக்கு மறுபடி வந்திருக்கும் இந்த தருணத்தில் மகனுக்கு நாட்டை வழங்கும் கடமையையாவது நிறைவேற்றட்டும். அவள் விதியின் விளையாட்டை அறியாதவளாய் மெல்லிய குரலில் சொன்னாள். பிரபு, இந்த ராஜ்யம் இன்னமும் தங்களுடையதுதான். மகனுக்கு இதை வழங்குவதாக அறிவித்து விடுங்கள். அது உங்கள் கடமையும் கூட. இனி ராகுலன் அரசாளட்டும். புத்தர் கலகலவென குழந்தை போல் சிரித்தார். பெண்ணே, நானோ முற்றும் துறந்த துறவி. எனக்கு மண்ணாலான ராஜ்யம் ஏதும் இல்லையே. அதை துறந்துதானே துறவியானேன். என்னிடம் இருப்பதெல்லாம் துறவு சாம்ராஜ்யம்தான். இவனுக்கு அத்தகைய பாக்கியம் இருக்கும் என்றால் ஆனந்தமான அந்த சாம்ராஜ்யத்தில் இவனுக்கும் பங்கு வழங்குவதில் எனக்கு எந்த தடையும் இல்லை.
இதை கேட்டு யசோதரா திகைத்து நிற்க ராகுலன் அவர் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்து சொன்னான், அப்படியே ஆகட்டும். நான் தங்கள் சீடனாவேன். என்னையும் துறவியர் கூட்டத்தில் ஒருவனாக சேர்த்துக் கொள்ளுங்கள். சொன்னபடியே புத்தரின் குழுவினரோடு இணைந்தான் அவன். யசோதரா திக்பிரமித்து நின்றாள். இனி தன் வாழ்வின் லட்சியம்தான் என்ன? கணவன் எவ்வழி மனைவி அவ்வழி என்பதே நெறி போலும். பிரபோ, தங்களிடமிருந்து பிறக்கும் உள்ளொளி என்னையும் ஈர்க்கிறது. தங்கள் குழுவில் துறவினர்களுக்கு இடம் உண்டா? பெண்ணே, கட்டாயம் இடம் உண்டு. அதற்கென்று உள்ள தனி குழுவில் நீ இணைந்து கொள். பிணி, மூப்பு, மரணம் ஆகிய மூன்றிலிருந்தும் எந்த மனிதரும் தப்ப முடியாது. ஆசைதான் துன்பத்திற்கு காரணம். எல்லா ஆசைகளையும் ஒவ்வொன்றாய் துறக்க முயல்வாய். யசோதரா விகசிதாவை அழைத்து தன் வயோதிக மாமனார் கத்தோதனரின் கரங்களை பற்றி அவளிடம் ஒப்படைத்தாள். விகசிதா, மகாராஜாவை உன் தந்தை போல் கவனித்துக்கொள். என் மாமனார் கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீரும் வரக்கூடாது. தந்தையே, என் மன நிம்மதி தேடி நான் எடுக்கும் முடிவுக்கு மானசீகமாக உங்கள் அனுமதியை பெறுகிறேன். யசோதரா துறவினரோடு சேர்ந்து கொண்டாள். கத்தோதனர் திகைத்தார். விதி எவ்வளவு வேகமாக விளையாடுகிறது. சித்தார்த்தா, நீ இப்படி செய்யலாமா? கேட்டுவிட வேண்டியதுதான் மகனே என்று அழைக்க எண்ணினார். ஒரு தயக்கம் குறுக்கிட்டது. ஏதோ சொல்ல எண்ணி புத்தரின் முகத்தை பார்த்தார். புத்தர் பார்வையாலேயே என்னவென்று வினவினார். ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும். என்ன சத்தியம்? புத்தர் கனிவோடு கேட்டார். தாய் தந்தை இருவரின் சம்மதமில்லாமல் யாரையும் துறவியாக்க மாட்டேன் என்ற சத்தியம். நல்லது, அதுவும் சரிதான். தாய் தந்தை இருவரின் சம்மதமில்லாமல் யாரையும் துறவியாக்க மாட்டேன். இதுவரை நடந்தவற்றிற்கு இது பொருந்தாது. இனி இவ்விதம் நடக்காது. சொல்லிவிட்டு பதற்றமே இல்லாமல் அமைதியாக நடந்தார் புத்தர். அவரது குழுவினரோடு இணைந்து அவரை பின்பற்றினார்கள் ராகுலனும் யசோதரையும். தன் மூன்று உறவுகளையும் தொலைத்த பிறகு அரசரே ஆனாலும் தானும் துறவிதான் என்பதை உணர்ந்தவராய் கண்ணீர் மல்க அவர்கள் விலகி செல்வதை பார்த்து கொண்டே நின்றார் கத்தோதனர். வாருங்கள் அப்பா, அரண்மனைக்கு போகலாம் என தன் கண்ணீரை துடைத்தவாறே தளர்ந்திருந்த அவரை ஆதரவாய் கைப்பிடித்து அழைத்து சென்றாள் விகசிதா. மக்கள் கூட்டம் விலகி வழிவிட்டது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.